Taste Daily. Taste the Daily.
Tirupattur மாவட்டம் வாணியம்பாடி அருகே அரசு பள்ளிக்கு சொந்தமான இடத்தை திமுக ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் ஆக்கிரமிப்பு செய்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தகரக்குப்பம் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு உயர்நிலைப் பள்ளியில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பள்ளியில் சுற்றுச்சுவர் இன்றியும் குப்பைகள் தேங்கி சுகாதாரமற்ற நிலையில் காணப்பட்டதோடு பள்ளியின் இடத்தை திமுக ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் ஆக்கிரமித்து அவரின் மாடுகளை கட்டியிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். ஆளுங்கட்சி என்ற மமதையில் திமுகவினர் அராஜக போக்கில் ஈடுபடுவது தொடர்கதையாகி வரும் நிலையில் குடும்ப ஆட்சி நடத்தும் ஸ்டாலின் அரசு எதையும் கண்டுகொள்ளாமல் திறனற்று இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
சீன செயலி மூலம் லோன் தருவதாக கூறி மோசடியில் ஈடுபட்ட இரண்டு சீனர்களை அமலாக்கத்துறையினர் கைது செய்தனர். சீனாவைச் சேர்ந்த சியாயா மாவு, யூனோலன் ஆகிய இரண்டு பேர் சீன நாட்டின் செயலிகள் மூலமாக டிஜிட்டல் லோன் தருவதாக கூறி பலரிடம் பல கோடி ரூபாய் பணத்தை மோசடி செய்ததாக புகார் எழுந்தது. இவர்கள் இருவரும் திருச்சியில் இருப்பதை கண்டறிந்த அமலாக்கத்துறையினர் அவர்களை கைது செய்தனர். சுதந்திரமாக உலா வந்த திருடர்களை பிடிக்காமல் திராவிட மாடலும், நாட்டிற்குள் நுழைந்த அந்நியர்களை பிடிக்காமல் வாய்ச்சவடால் பேசும் மைனாரிட்டி பாஜக அரசும் குரட்டை விடுவதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே திமுக நிர்வாகியின் அழுத்தம் காரணமாக பெண் சத்துணவு பணியாளர் தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆரணி அருகே கீழ்நகர் கிராமத்தில் உள்ள துவக்கப் பள்ளியில் பெண் சத்துணவு பணியாளராக பணியாற்றும் கங்கோதரியை வேலையை விட்டு செல்லுமாறு திமுக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை ஆபாசமாக திட்டி நெருக்கடி கொடுத்து பள்ளியை விட்டு அனுப்பியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து வட்டார மேலாளரிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் மனமுடைந்த கங்கோதரி எலி மருந்தை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளார். பெண் சத்துணவு பணியாளரை தற்கொலைக்கு தூண்டிய திமுக நிர்வாகி ஏழுமலை மற்றும் அவருக்கு உடந்தையாக இருந்த வட்டார மேலாளர் பன்னீர்செல்வம் ஆகியோர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்துகின்றனர். மக்கள் விரோத திமுக ஆட்சியில் ஆளும் கட்சியினர் சர்வசாதாரணமாக அராஜக செயல்களில் ஈடுபடும் அளவிற்கு நிர்வாக சீர்கேடு ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.